வணக்கம். பொதுவாக சிலருக்கு வந்துட்டு சளி பிடிச்சிச்சு அப்படின்னு சொன்னால் எந்த மருந்துகள் உபயோகித்தாலும் அவங்களுக்கு வந்துட்டு குணமாகாது. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், 3 எலுமிச்சம் பழத்தை எடுத்து அதை பாதியாக வெட்டி ஒரு பாத்திரத்தில் போட்டு 2 கப் அளவு தண்ணீர் ஊற்றி அதில் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வச்சு 2 கப் தண்ணீர் வந்துட்டு ஒரு கப் குறையும், ஒரு கப்பாக குறையிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறமா அந்த எலுமிச்சம் பழத்தையும் பிழிஞ்சு அந்த நீரை ஒரு கப்பில் எடுத்துட்டு கொஞ்சமாக சீனி சேர்த்துக்கலாம். சீனிக்கு பதிலாக பனங்கற்கண்டு சேர்த்து குடிக்கிறது ரொம்பவுமே வந்துட்டு நல்லது. ஓரளவுக்கு சூட்டோட நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிச்சிட்டு படுத்தோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தூங்குனதுக்கு அப்புறமா நம்மளுக்கு வந்து வியர்வை ஜாஸ்தியாக வியர்த்து உடம்புல இருக்கிற சளி வந்துட்டு வெளியேறிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து டாக்டர்கிட்ட போகணுங்கிற அவசியம் இருக்காது. சளியிலேருந்து நம்மளுக்கு நிவாரணமும் கிடைச்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.